தர்மபுத்திர மகாராஜா வரார். அவர் தம்பி பீமசேன மகாராஜா வரார்.
ஆசீர்வாதம்.
அர்ஜுன மகாராஜா
ஆசீர்வாதம். காவலன் வரலாமா?
மகாராஜா வாங்க.
ராஜா ராஜர்கள் மெச்ச ராஜா குமாராகிய ராஜா ராஜர்கள் மெச்ச ராஜா குமாராஜ ராஜா ராஜர்கள் மெச்ச ராஜா குமாராஜ ராஜா தருமராஜ ராஜா தருமராஜ கொள்வதாகிய பொய்யாரவதாகிய கொள்வதாகிய பொய்யாரவதாகிய ராஜா கொள்வதாகிய பொய்யாரவதாகிய ராஜா ராஜா ராஜா.
அந்த தேவராஜா போன மலைக்குதா? அவ அண்ணா நடைய பாரு, அவ பாரு பாரு. அண்ணா நடைய பாரு, அவ பாரு பாரு. புள்ளிங்க பாரு, பூப்பட்ட பாரு.
காவலன் பேர் படைத்த சபையின் கண்ணாக
ஆமா,
வந்திருக்க கூடியவர் இன்னார் இனியார் என்று தெரிகின்றதா?
இல்ல தெரியல ஐயா, ஒண்ணு விளக்கமா சொல்லுங்க.
விளக்கமாக சொன்னால் அல்லவோ நான் யார் தெரியுமா?
தெரியும். யாரு?
நாமே.
நாகரிக நாகரிகமாக காவலர்
மகாராஜா.
சந்திர குலத்திலே
ஆ சரி சரி.
சுந்திரமோல் அவதரித்தவர்கள் மூன்று நபர்கள்.
மூன்று நபர்கள் யார் யாருங்க?
யாரா தெரியுமா? திருராஜ மகாராஜா ஒன்று,
திருநாட்டு மகாராஜா ஒன்று,
பாண்டி மகாராஜா இரண்டு, விதிராழ்வார் மூன்று.
பாண்டு மகாராஜா இரண்டு, விதுராழ்வார் மூன்று.
அப்படி இருக்க பாண்டு மகாராஜாவுக்கும் குந்தமாதேவிக்கும் முதன்மையாக ஜனித்தவன் அடியல் நாமதேயம் தர்ம தர்ம தர்மன் அழைப்பார்கள்.
ஆமா. பாண்டு மகாராஜாக்கும் குந்தமாதேவிக்கும் ஆமாம் நவதயம். அப்படி ஆகட்டும் ஐயா.
அப்படி இருந்தாலும் சாந்தமூர்த்தி உதித்திரன் என்று வயிறோடு வாழ்ந்து வருகிறேன்.
இருந்தாலும் சாந்தமுத்தி ருதித்திரன். ஆமா.
அப்படி இருந்தாலும் இவர்கள் யாரும் கேளுப்ப
ஆ ஐயோ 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 மகாராஜா, வேணாம் வேணாம், பயமாகுது மகாராஜா எனக்கு.
என்ன பயமாகுது?
ஆ வந்தவர் விளக்கமா சொல்லுங்கள்.
தருமருக்கு நேரிலையோ ஐயா சிவச்சரன் சிவச்சரன் சிவச்சரன்.
இணையோ. ஆ வாங்க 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 வாங்க.
ஏய், காவல்! டேய்!
ஆ மகாராஜா இருங்க இருங்க.
டேய்!
அவசரம்.
இப்பேற்பட்ட சபையிலே வந்திருக்கிற நபர் யார் என்ன தெரிகிறார்?
ஆ நீங்க விளக்கமா சொன்னா தெரியும் தெரியும்.
விளக்கமா சொன்னால் பாண்டவரிலே நடுபிறந்த பதினாறு நாமதங்கள் முப்பத்தி ரெண்டு லட்சம் பொருந்திய வில்லுக்கு விஜயன் என்று பெயரிட்ட அர்ஜுனன்.
ஆ நடுப்பிறந்த ஆமா முப்பத்தி ரெண்டு லட்சணம் வருது. அப்படி ஆகட்டும் ஐயா.
அப்படி இருந்தாலும் ஆமாம் தம்பி,
இவர்களாம் உங்க தமிழ்மார்கள்.
என்ன ஒரு பயமே இல்லை.
அப்படி ஆகட்டும். பயம் இருக்குதா?
என்ன பயம் இருக்குதா உனக்கு?
பயம் இருக்குதா?
பயம் இருக்குதா?
இருக்குதா?
எங்க வச்சுக்கிற? எங்க எங்க வச்சுக்கிற பயத்தை?
இருக்கவே தானே இங்க, இருக்கவே தானே இங்க இருக்கிறேன்.
எங்க வச்சுக்கிறேன்?
ஐயோ வேணா, நீ கம்மிரு.
எங்கடா வச்சுக்கிறேன்?
இருக்கவே தானே இங்க நின்று இருந்தாங்க.
அப்படி இருந்தாலும் நாங்கள் எப்படி வருகிறோம் தெரியுமா?
ஆமா. எப்படி இருக்கீங்க?
அங்க இல்ல, இங்க
குட்டியா குட்டியா
ஃபுல்லாவே லீவு தான்.
பூரண பூரண சந்திராய் போல் பவந்த கொண்டானோதியே. காவலன்,
ஐயா.
நாங்கள் அணிந்திருக்கும் ஆடையானது
ஆமாம்.
ஒன்பது நவரத்தின கற்களால் அழைத்த
சிதைத்த.
மது என்று சொல்லக்கூடிய நிலவானது
ஆமாம்.
பௌர்ணமி தினத்தன்று எப்படி அழகாக ஜொலிக்கின்றதோ பூரண சந்திரனை போல் எங்கள் ஆடை ஆபரணம் அணிகிறது பற்றியாப்பா தகதம் என்னதா?
ஜொலிக்கின்றதோ. ஆமாம். ஆமா, ஜொலிக்கிறதுங்க.
எப்படி நடக்குது?
அது தக தகன்னு இருக்கிறது.
சூரியனை கண்டால் எப்படி இருக்கும் அதிகாலை நேரத்தில்?
அது பிரகாசமா இருக்கிறது.
அதுபோல் தக தக தகவென்று நடக்கிறதா?
அப்படி இருந்தாலும் நீங்கள் எப்படி தெரியுமா?
ஆ, எப்படி?
பேரிகை காலைய பேச ஆண்டவண்டமல்லாரி ஒன்றே பேருலகே திருடனே
திருடனே.
காவலன், நாங்கள் வருகின்ற வேளையிலே முப்பத்தி ரெண்டு மாணவாதிகள் தாம் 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 முழங்க,
ஐயா, வேலையில் துதும் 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 என்று முழங்குகிறது. ஆ
அப்படி முப்பத்தி ரெண்டு மேளவாதிகள் முழங்க நாங்கள் வருகின்றோம்.
ஆ வருகின்றீர்.
அப்படி இருந்தாலும் நாங்கள் யாரெல்லாம் சபைக்கு தெரியுமா?
ஆமா. யார் யார்?
தரணி மாய தரணி மாணவரோடு காவலன் வடிவிலே சிறந்த விமர்சனன், அழகிலே சிறந்த அசுரன், பொறுமையில் சிறந்த நகுலன், சாஸ்திரத்தில் சிறந்த சகாதேவன், ஐவருக்கும் தேவனக பாஞ்சாலி.
ஐயா. ஆமா. அசுரன், நகுலன், சகாதேவன். ஆமாம்.
நாங்க ஆளுமேறு ஒருவனதாக வருகின்றோம்.
வருகின்றீர்.
அப்படி இருந்தால் இதுவோ என்ன சபை?
ஜெகத்து சபை.
மங்கள வழிபாடு செய்துவிட்டு அகில நாயகனே போற்றியே
எத்தனை மணிக்கு ஆரம்பிச்சாங்க? அது பத்து.
காரண வத்துவான கண்ணானே
சுதா நான் அவுத்துட்டு போறாங்க வந்து ஜெட்டி எதுனா காவடிச்சிட்டு
அந்த வாரணே அழைத்தவாதே
அவங்க கிட்ட போதாங்க.
வந்து காத்தவனே போற்றியே நாரணவத்துவான என் கண்ணானே போற்றே போற்றே. அண்ணா ஆனா எத்தனை யோகிக்கு பட்ட வீணாதிங்க போற தெரியும். எத்தனை யோகிக்கு பட்ட வீணாதிங்க போற தெரியும். வீணாதிங்க போற தெரியும். அண்ணா உண்டமான மலர் தன்மாயுடன் யான் பணிந்தேன். அண்ணா உண்டமான மலர் தன்மாயுடன் யான் பணிந்தேன். அண்ணாலே வணக்கம். சன்மார்களா இரவதை வணங்கி என்றார். திருவாடிகளை என்பார் மகை கோபித்து பாட்டுகாரு கொள்ள நம்பி மாறே. உலகதா கல்வியாரோ நீ உன்பாடு ஒரு வரம் அலை கடல் சூழ் உலகந்தானியல் வாய் வாடியே.
என் அருமை தம்பிமார்களா, இன்று போல் ரெண்டு மணி காலவளம்
அண்ணா
இருந்தாலும் என்றைய தினம் இல்லாமல் எங்களை அழைத்திருக்கிறேன். எதற்கு அழைத்தேன்? என்ன சமாச்சாரம்?
எதற்காக எதற்காக அழைத்தேன் தெரியுமா?
அவன் வேற. டேய் வாடா, என்னடா சொல்ல போற?
ஒண்ணு இல்லை ஐயா.
பாப்பா
மகாராஜா
சொன்னா
சொல்ல ஒரு கூப்பிட்டு சொல்ல மாட்டேன்.
என்னடா?
உனக்கு மட்டும் நான் மீச்சு இவ்வளவு கனமாக்குதா? தெரியாத
ஏய் சிங்கமடா,
நீயா சிங்கம்?
ஓன் சிங்கம்.
நேற்று கூத்தாட்டி வீட்டுக்கு போய் இருக்கிற மீசையை சேவ் பண்றதுக்கு தெரியாத பாதி பக்கம் எடுக்க சொன்னா மீசையை எடுத்துட்டு வந்துட்டு எப்படி அது?
டேய் எனக்காடா நானா அந்த வேலையெல்லாம் செஞ்சுக்கிறேன்.
ம் சரிதான்.
ஏய் உயர்ந்த குலத்தில் பிறந்தவன் அப்புறம் வெட்டிய செய்யாது.
சரிங்க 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 சரிங்க.
அண்ணன் போடா டேய்.
தம்பிமார்களா, அப்படி இருந்தாலும் எதற்காக அழைத்தேன் தெரியுமா?
அண்ணா எதற்காக எங்களை அழைத்தாய்?
அனுதினமும் காலைக்கலை முடித்தேன்.
நல்லா சாப்பிட்டு தூங்கிருந்தேன்.
நீ உரை கொண்டிருந்தாய்.
ஆமா
தம்பி அர்ஜுனனும் அந்த புறத்தில் அமர்ந்திருந்தான்.
அண்ணா
ஆமா, அவனுக்கு அந்த இடத்த விட்டா வேற எந்த வேலையும் தெரியாது.
என்ன செய்வது? அப்படி இருந்தாலும் காலைக்கலை முடித்தேன்.
ஏ ஆமா.
அறதை வேட்டியில் அமர்ந்திருக்க வேளையிலே மூலகம் வளவரக்கூடியவர் நாரத மாமுனிவர் நம் அறதை வேட்டி நாடி வந்தார்.
ஏ ஏ நாரத மாமுனிவர் சரியா போச்சு. ஏற்கனவே ஒரு தாட்டி வந்தாரு, அர்ஜுனன் தீர்த்த யாத்திரையா போனான்.
உண்மைதான்.
இப்போ வந்துக்கிறாரு, என்ன கலகம் முட்டு போகிறாரோ?
இல்லப்பா, நல்லதமா சொல்லி போயிருக்காரு.
நல்லது சொல்லிட்டு போகிறாரு.
உண்மைதான்.
என்ன சொன்னாரு?
அப்படி மூவுலகம் வளவரக்கூடிய நாரத மாமுனி வந்தார். அன்னவர் அடிபணிந்த சுவாமி வந்த காரணம் யாதென்று கேட்டேன்.
ஓகே
கேட்டதற்கு
தர்மபுத்திர மகாராஜா, உன் தந்தையாக விளங்கக்கூடிய பாண்டு மகாராஜன் இறந்தும் சொர்க்கம் சேரவில்லை.
நமது தந்தை பாண்டு மகாராஜா இறந்தும் சொர்க்கம் சேரவில்லை.
ஆகையினாலே அவர் சொர்க்கம் சேர வேண்டும் என்றால் உலகத்திலே யாருமே செய்ய முடியாத ராஜ சுயாக வேள்வி செய்தால் முக்தி மோட்சம் அடைவார் என்று தெரிவித்தார்.
ஆகையினால் அடடே, ராஜ வேலை செய்தா முக்கியமா அடைவார் சொல்றாரு.
ஆமா
சரி செஞ்சிடுங்க
தம்பி பீமச்சேனா, அர்ச்சுனா,
அண்ணா.
அண்ணா
ராஜசுயாக வேள்வி செய்ய சொன்னாரே, அது எப்படி செய்ய வேண்டும் என்று சொல்லவில்லை அவர்.
அடடே, எப்படி செய்யணும்னு தெரியல.
நான் கேட்டேன், அவர் நான் கேட்டேன், சுவாமி ராஜசுயாக வேள்வி எப்படி செய்வது, எங்களுக்கு ஒன்றும் தெரியவில்லை என்று கேட்டவுடன் அண்ணன் என்ன தெரிவித்தார் தெரியுமா?
ஏ ஏ ஏ கேட்டதற்கு
உன் தந்தையானவர் வைசுதா பட்டணத்திலே எனக்கு என்னுடைய மகள்கள் புத்திரர்கள் ராஜஜாக செய்ய சொல்லுங்கள் என்று சொன்னாரே தவிர அது எப்படி செய்ய வேண்டும் உங்களுக்கு சொல்லவில்லை.
ஏ ஏ ஏ ஆனா எங்களுக்கெல்லாம் மூத்தவர் நீ தான். தந்தை போன பிறகு நீ நீ சொல்ற வாக்கு தான் எங்களுக்கு தெய்வீக வாக்கு. உனக்கு தெரியாதா?
இவர் செத்தா உனக்கு தெரியும்.
அப்பனா எங்க அண்ணன் டேய், எங்க அண்ணன் செத்தா நாங்க நாலு பேரும் கூடவே செத்துருவோம்.
அப்பா இருந்துட்டாரு.
எங்க அண்ணன் எங்க அண்ணன் செத்தா
டேய்
நாலு பேரா இந்த ஊர் பாரதம் வாங்கிட்டு இருக்குது, ஆட்டு எல்லாம் சேர்த்துப்பாங்க
கூடவே செத்துருவோம். அப்புறம் போய் சொல்லி செத்துருவீங்கயா
சொல்றேங்க.
டேய்,
கம்மியா.
ஓ
உயிருண்டாகவும் உடல் ஐந்தாக இருக்கிறதா?
அண்ணா உனக்கு தெரியாதா
அப்படி அப்படி இருந்தாலும் ம்
ஆமா.
எங்களை கேக்குற?
என்றால் அந்நிறுவனத்திலே கேட்டு அவருக்கு தெரியவில்லை தெரிவித்தார்.
ஏ ஏ ஏ என்ன கேக்குறியா?
ஆகையினாலே நான் செவி கொடுத்து கேட்டுவிட்டு தங்களிடத்திலே வந்திருக்கிறேன்.
என்ன கேக்குறியா எப்படி பண்ணணுன்ட்டு? ஏ
ராஜ சுயாக வேள்வி எப்படி செய்வது தம்பி விமர்சனம் அவனுக்கு தெரியுமாப்பா?
அண்ணா எனக்கு தெரிஞ்சதெல்லாம் மூணு வேலை தான்.
ம்
ஆ என்ன வேலைங்க?
என்னென்ன வேலைப்பா?
ஒன்று நல்லா சாப்பிடுவேன், ஒன்று நல்லா சாப்பிடுவேன், ரெண்டாவது எவனா மாட்டினானா தூக்கி போட்டு உதைப்பேன்,
ஆ நல்லா சாப்பிடுவேன். ஆ உதைப்ப உதைப்ப நீ உதைக்கிற ஆள் தான் நீ.
மூணாவது பட்டுக்குன்னு தூங்குவேன்.
அதுல ஏ ஒண்ணுங்க நீங்க.
இந்த மூணுக்கு தவிர எனக்கு என்ன தெரிய போகுது அண்ணா?
இவர் இவரு கேளுங்கண்ணா
ராஜ வேலை எனக்கு நானா தெரியும்,
ராஜசையாக வேள்வி எப்படி தெரியாதா
அதை பத்தி எனக்கு தெரியாது.
மகாராஜா. இந்த தம்பி கேட்டு
தம்பி? அழகிலே சிறந்த அர்ச்சுனா உனக்காகவும் தெரியுமாப்பா?
அண்ணா அண்ணா எனக்கும் எதுவும் தெரியாதண்ணா, தெரியாதண்ணா.
உனக்கும் தெரியாதா?
டிராக்டர் ஓட்டுவனா
அவன் அவன்கிட்ட போய் கேட்கறிய, அவன் எந்த பொண்ணு எப்படி எந்த பக்கமா போனான்னு கேட்டா அவன் சொல்லுவான்.
இப்ப அப்பெல்லாம் சேர்த்து தப்பா அவரு.
விட்டாரு பார்த்தாரு.
விட்டுட்டானா?
அப்படி இருந்தாலும் இவைக்கெல்லாம் ஒரு ஆள் இருக்கிறார்.
யாரு?
யார் தெரியுமா? இந்த அண்டத்தை ஒரு அடியால் அடைந்தானே நம் மாமன்
ஆமாண்ணா, நம்ம வீட்டு பெருத்துலுக்காரு.
கண்ணபிரான்.
ஆ
ஆமா,
அவர் அழைத்து கேட்டால் இதற்கான வழிவாக இருக்கும்.
ஆ
ஆகையினால் அனைவரும் அனைவருமாக சேர்ந்து
அப்படியே ஆகட்டும்ண்ணா.
ஆ
மாமா அழைக்கலாமோ? ஹரி ஹரி ஓம் ஹரி கிருஷ்ண தேவா. அகதிர உலவியாருளை காருண்யா, அகதிர உலவியாருளை காருண்யா, ராதா ரம கோவிந்தா.
பரமோ பண்றா பரமோ டே பரமோ இப்பதான் வந்து மயிலா வரும். அந்த இதான் ஓட போறாரு.
முதல் விட்டதம் கண்டவர் நடுங்க.
பகவானே,
பாண்டவரிடத்திலே சென்று நீ விளம்பு.
ஐயா தர்மபுத்திர அதுவே
மாதவன்
உங்களை நாடி உலகளந்த மாயக்கண்ணன் வந்திருக்கார்.
ம்
பொம்பளை வேஷம் போடாங்கடா.
தமிழ்களா, நாம் கோரிய பிரகாரம் வழிபடும் கடவுளாக விளங்கக்கூடிய கண்ணபிரான் வந்திருக்கிறார்.
ஆனால் ஏய் ஆ
ஆனா அவர் எது சென்று அழைக்கலாமாப்பா?
அப்படியே ஆகட்டும்.
சரணம் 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 சரணம். ஆதவன் தடை கண்டன்பார் மாமா, ஆதவன் தடை கண்டன்பால் அலர் மலர் வதன போற்றி.
ஆதவர் தலை கண்டார் போல் அலர் மத அதல போற்றி.
மாதவா புகழ் பெற்றோங்கும் மாதவா.
மாமோய வர்ண
காதலோடு மாமா, காதலோடு அன்பருள்ளம் கழித்து வாழ்பவரே போற்றி.
காதலோடு அன்பருள்ளம் கழித்து வாழ்பவரே போற்றி.
சீதாளோ புகழ் பெற்றோங்கும் கிருஷ்ணதேவா போற்றி. மாமா தகுந்த வந்தன மாமா.
நீடூழி
மாமா பீமன் வந்தனம்.
பீமா
அர்ஜுனா
மாமா
சியாம மாமா
மாமா அர்ஜுனன் வந்தன மாமா.
கடத்தலா நல்லா போட்டு அறணும் அறணும் பார்த்துக்குள்ளோம்.
ஐயோ
இந்த வையகத்தில்
அழைத்த விவரம் என்ன?
மாமா மாமன காலையிலே அமர்ந்து வீட்டிருக்கும் போது
எனக்கு புரியவில்லை.
நான் காலையிலே
ஆ.